பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன வெண்பா, வீட்டுக்குள்ள வராம வாசல்லே நின்னுகிட்டு வாசனை புடிச்சுக்கிட்டு இருக்க?
பட்டக்கா, இதென்ன கருவாடு காய வச்சிருக்கீங்க? உங்க வீட்டை தாண்டி போகும்போதே கருவாடு வாசம் அப்படியே உள்ள இழுக்குது. ஏது இம்புட்டு கருவாடு?
நம்ம மருதாணி கொண்டாந்து காய போட்டுட்டு போச்சு புள்ள. அவங்க வீட்டு மாடியில காய போட்டா பூனை காக்காலாம் வந்து தூக்கிட்டு போயிடுதான். எங்கன உங்க கண் பார்வையிலே இருக்கும். 2 நாள் காஞ்சா போதுங்கான்னு சொல்லுச்சு. எப்படி முடியாதுன்னு சொல்ல முடியும் வெண்பா?
அது சரிதான்க்கா. பாவம் மருதாணி புள்ளைய வச்சுக்கிட்டு அல்லாடிக்கிட்டு இருக்கு. ஏதாவது உதவி வேணும்னா சொல்ல சொல்லுங்க, நானும் செய்யறேன். அக்கா, இந்த வாழைக்கருவாடு நல்லா சதப்பற்றா இருக்கும் போல இருக்கே. என் வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா.
அதுக்கு என்ன, நல்லா காஞ்ச பிறவு ஒரு பையில போட்டு கொடுக்கறேன், எடுத்துக்கிட்டு போய் உன் வீட்டுக்காரருக்கு வறுத்து வையி.
அச்சச்சோ, அது வேணாங்க்கா. அந்த புள்ள எம்புட்டு உழப்ப போடுது. காசுக்கு வாங்கி கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
ஆட, நானும் காசுக்கு தான் புள்ள சொன்னேன். இப்ப பேசுற பாரு, இந்த குணம் தான் புள்ள உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே. மனசுல எம்புட்டு ஈரம் இருக்கு பாரு. இதுதான் நம்ம வாழ்க்கைய நாம நிறைவா வாழறதுக்கான அடிப்படையே வெண்பா. ஏன் வெண்பா, உங்க மீன் பண்ணையில பிடிக்கிற மீன்களை வேற எப்படியெல்லாம் விற்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க?
அதுவாக்கா, மதிப்பு கூட்டி விக்கலான்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். உங்க மூலமா தான் சில விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா அதை செயல்படுத்தலான்னு இருக்கேன்.
நல்ல விஷயம்தான் புள்ள. நீ இப்போ கேட்ட பாரு ஒரு விஷயம், அந்த விஷயம் சம்பந்தமா எனக்கு ஒரு பதிவு கிடைச்சிருக்கு. அந்த பதிவை நீ கேட்டா உனக்கு நிறைய விவரங்கள் புரியும்.
யாரு என்ன சொல்லிருக்காங்க அந்த பதிவுல?
இரு இரு, விவரத்தை சொல்றேன். மீன்வளத்தில் தொழில் வாய்ப்புகள் குறித்து பொன்னேரி Dr.M.G.R மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் எல். சுருளிவேல் அவங்க பல விவரங்களை சொல்லியிருக்காங்க. எல்லா விவரங்களையும் நல்லா கேட்டு தெரிஞ்சுக்க.
மீன் பிடிக்கிறது, மீன் வளர்க்கிறது, மீன் விற்கிறது, இந்த மாதிரி இது வந்து ஒரு பெரிய ஒரு தொழிலாக நடந்து இன்னும் மேலும் மேம்படுத்துவதற்கு தொழில் வாய்ப்புகள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இதில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
உணவு பிரமிடில் பார்த்தீங்கன்னா முட்டை, பால், மாமிச உணவுகள், மீன் உணவு பார்த்தீங்கன்னா குறைந்த அளவு பங்களிப்பு பெற்றாலும் கூட அது மனிதனுடைய நுண்ணூட்டச்சத்துக்களை உறுதி செய்யக்கூடியதாக இருக்குது. முக்கியமாக மீன். அந்த மீன் வந்து நமக்கு உணவு தேவைகளை மிக குறைந்த பங்களிப்புன்னு சொன்னாலும் கூட மொத்த உணவு தேவைகளில் மொத்த மக்கள் தொகையில் மீனவர்களுடைய மீன் வளத்துடைய பங்களிப்பு கணிசமாக உயர்ந்துட்டு வருது. அப்போ அது சார்ந்த தொழில்களை நாம் ஊக்குவிப்பதன் மூலம் பெரிய முன்னேற்றத்தை காங்க முடியுன்றத ஒரு கருத்தை நம்ம அந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டியது இருக்குது. அதில் நிறைய தொழில்கள் இருக்குது. மீன் வளத்தை பொறுத்தளவு மூன்று வகையாக பிரிக்கலாம். நன்னீர் மீன் வளம், உவர்நீர் மீன் வளம், அதேமாதிரி கடல் மீன் வளம் எப்படின்னு பிரிக்கலாம். எப்படி விவசாயத்தில் மற்ற தொழில்துறையில் இருக்கோ அதே மாதிரி நிறைய தொழில்கள் இருக்குது. பிரதானமாக சில கடைகள் வந்து மீன் உணவு வழங்கப்படும் சொல்லி ஹோட்டல் பிஸ்னஸும் ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு தொழில் தான். கருவாடு மதிப்பூட்டிய மீன் உணவுப் பொருட்களை பல்வேறு வகைகளை தயாரித்து மீன் உணவுப் பொருட்களாக விற்பனை நடவடிக்கைகளை ஈடுபடலாம். உற்பத்தி நடவடிக்கைகள்னு பார்க்கும்போது நன்னீர் சார்ந்த மீன் உற்பத்தியில் நிறைய வகையில், அதே மேஜர் காப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கட்லா, மிர்கா, ரோகு, அது சார்ந்த மீன் உற்பத்தி நடவடிக்கைகளில் ஈடுபடலாம். அது ஒரு தொழில் தான். உற்பத்தியாக இருக்கட்டும், அதை மதிப்பூட்டி விற்பனையாக இருக்கட்டும், அது நுகர்வோருக்கு கிடைக்கக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்த வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபடுறதாக இருக்கட்டும், பல்வேறு தொழில்கள் வந்து மீன் வளத்தில் இருக்குன்றதை நம்ம அந்த இடத்துல பார்க்கலாம்.
மீன்வள தொழில் முனைவோருக்கு வங்கி கடனுதவி திட்டங்கள், அரசு திட்டங்கள், மத்திய மாநில அரசு திட்டங்கள் இதெல்லாம் என்ன இருக்குங்க?
இப்போ ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆர்வம் தான். அது இல்லாமல் நம்ம வந்து ஒரு நிதி ஆதாரங்கள்னு பார்க்கும்போது ஒன்று அரசாங்கத்தோடைய திட்டங்களை நம்ம முழுமையாக பயன்படுத்துறது ஒரு வழி இருக்குது. இரண்டாவது பார்த்திங்கன்னா வங்கியில் நம்ம கடன் வாங்கி தொழில் பண்ணலாம். நண்பர்கள்ட்ட வாங்கலாம், சுய உதவி குழுக்கள்கிட்ட மூலிமா வாங்கலாம். நமக்கு ஒரு கூட்டமைப்பு இருந்தால் அதுலேயும் கடன் வாங்கிக்கலாம். ஸோ ஆதாரங்கள் வந்து நிறையா இருக்குது. இப்போ அரசாங்கத்துடைய திட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டமும் ஒரு திட்டம் தான். அதில் பார்த்தீங்கன்னா அது திட்டம் வந்து 5 ஆண்டு காலம், 2020-21லேருந்து 24-25 5 ஆண்டு திட்ட காலம். இதில் வந்து 20,050 கோடி ரூபா ஒதுக்கப்பட்டிருக்கு. அது ஒவ்வொரு மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கு. சில பெனிஃபிஷியல் நன்மை அடைஞ்சிக்கிட்டு வரவங்க இருக்காங்க. ஒரு விஷயங்கள் வருதுன்னா அது முன்னுரிமை அடிப்படையில் தர்றாங்க. எந்த ஒரு திட்டமாக இருக்கும், நாம் வந்து கிடைக்கலன்ற விரக்தியில் இருக்குன்னு அவசியம் கிடையாது. நமக்கு நல்ல ஐடியா இருக்குது, அதை வந்து நம்ம வங்கிகள் அந்த ப்ரொப்போசல் வந்து வங்கிகள் மூலியமாக கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சில தனியார் நிறுவனங்களும் நமக்கு ஐடியா இருக்குது, அவங்க அந்த விஷயத்தை ஊக்குவிக்கிறதுக்காக முன்வரவும் செய்கிறாங்க. அப்போ நம்ம வந்து பணம் இல்லைன்னு நம்ம தொய்வடைய வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன கேட்டால் வங்கியை போனேன்னா குறைந்த வட்டியில் விவசாய கடன் மாதிரி இதுக்கு வங்கி கடன் தராங்க. ஆனால் அதுக்கு என்ன நம்ம திட்டம் தெளிவாக இருந்தால் இந்த ஸ்மார்ட்னஸ்ன்ற விஷயம் பார்த்தோமா, specific, measurable, attainable, relevant, time bound. ஸ்பெசிஃபிக்ன்றது நான் இறால் தான் வளர்க்க போகிறேன், நான் வந்து மேஜர் காப்ஸ் இந்த கட்லா மிருகா தான் வளர்க்க போகிறேன், நான் வண்ண மீன் தான் வளர்க்க போகிறேன், நான் வந்து மதிப்பூட்டிய மீன் உணவுப் பொருட்கள் தயாரிப்பில் தான் ஈடுபட போகிறேன், இல்லை நான் வந்து ஏற்றுமதி நடவடிக்கையில் ஈடுபட போகிறேன். அந்த ஸ்பெசிஃபிக் ரொம்ப ரொம்ப ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அது இருந்தால் வங்கியில் வந்து இவ்வளோ எனக்கு பணம் தேன்னு கேட்க முடியும்.
கடற்கரையோர கிராமங்கள், மீனவ குடும்பங்கள், இதிலிருந்து வரக்கூடிய இளைஞர்களுக்கு அந்த தொழில் வாய்ப்புகள்லாம் என்ன இருக்குங்க? எப்படி அவர்கள் மேம்படுத்திக்கலாம்?
மொத்த மக்கள் தொகையில் 2.3% வந்து மீனவர்களாக இருந்தாலும் கூட மொத்த மக்களுக்கே அவங்க உணவு தரக்கூடிய சூழ்நிலை அவங்க தான் முக்கிய ஆதாரமாக இருக்காங்க. ஏன்னா அவங்கள வந்து பெர்சன்டேஜ் வைஸாக கம்மின்னு சொன்னாலும் கூட உணவு தேவையவும் மொத்த வாழ்வாதாரத்தையும் பங்குல மீனவருடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போ அவங்க எப்படி மேம்படணும் அப்படின்னு பார்க்கும்போது தங்களுடைய குழந்தைகளை நல்ல முறையில் படிக்க வைக்க வேண்டும். அந்த படிப்பு வந்து வெறும் வேலைக்காக மட்டுமல்லாமல் தொழில் முனைவோரை அதிகம் ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். தன் குழந்தைகளுக்கு வந்து மீனை உணவாக கொடுப்பதை விட மீன் பிடிக்க கற்றுக்கொள்ன்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லுவாங்க. இதில் 1000 விஷயங்கள் பொதிஞ்சு கிடக்கு. ஒருத்தருக்கு சாப்பாடு இலவசமாக கொடுக்கறத விட அந்த சாப்பாடை உற்பத்தி செஞ்சு அவங்களே சாப்பிடக்கூடியது மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சூழலை உருவாக்கணும். மீன் நம்ம கிடைக்குதுன்னு சொன்னால் அதை எப்படி மதிப்பூட்டி நல்லா சந்தைப்படுத்துறது, அதை எப்படி காசாக்குறது, அதிலிருந்து எப்படி நம்ம வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறது, தங்கள் குழந்தைகளை வந்து எப்படி அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போகிறதுன்ற விஷயத்த ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டும். மாநில அரசே பார்த்தீங்கன்னு சொன்னால் திட்டங்கள் வந்து நீங்கள் அடுக்கிக்கிட்டே போகலாம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டு வாங்கிறதுக்கு அரசாங்கமே இப்போ மானிய விலையில் கடை, அது ஒரு தொழில் தான். போட்டு தயாரிக்கிறதும் சரி, போட்டு ரிப்பேர் பண்ணுறதும் சரி. அதே மாதிரி நீங்கள் வந்து டியூனா சூற மீன் சொல்லுவாங்க, அந்த சூற மீன் பிடிக்கிறதுக்கு உண்டான வெசல் தயாரிக்கிறதுக்கும் அரசாங்கம் வந்து தொழில் தொடங்குறதுக்கும் முயற்சி பண்ணலாம். இளைஞர்கள் அப்படி ஊக்குவிக்கலாம். ஆழ்கடல் மீன் பிடிப்புக்கு உண்டான வெசல் வாங்குறதுக்கு அரசாங்கம் வந்து தொழில் துவங்குறதுக்கு வழிவகை செஞ்சு தர்றாங்க. அதே மாதிரி இயந்திர படகு வாங்குறதுக்கும் நமக்கு வாய்ப்பு இருக்குது, அதை நம்ம பயன்படுத்தலாம். சீவீடுன்னு சொல்லுவாங்க, கடல் பாசி வந்து நமக்கு எவ்வளோ நன்மை தருக்குன்றது நமக்கு நிறைய பேருக்கு தெரியல. அந்த ஒரு மதிப்பு தெரிய ஆரம்பித்தாலே அது சந்தை மதிப்பு பயங்கரமான மதிப்பு. வளர்ந்த நாடுகள் அதை சரியாக பயன்படுத்துது, உணவு பாதுகாப்புக்காகவும் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நிறையா பயன்படுது. இந்தியா போன்ற நாடுகள் அதை போதுமான விழிப்புணர்வு தான் சொல்லுவேன். அரசாங்கம் அந்த சீவீடு கல்டிவேஷனுக்கும் மானியம் தருது. அதை இளைஞர்கள் வந்து ஒரு சிறிய அளவில் நம்ம ஒரு தொழிலாக பண்ணுறதுக்கு ஒரு சூழல் இருப்போம். அதுக்கு சம்மந்தமான பயிற்சிகளை வந்து அருகிலுள்ள பல்கலைக்கழகத்தில் எடுத்துக்கலாம். முக்கியமாக மீன்வள பல்கலைக்கழகத்தில். இப்போ நம்ம மொபைலே பயன்படுத்தி தேடுறோம்னு சொன்னால் சீவீடுடைய மார்க்கெட்டிங் சந்தை வாய்ப்புகள் எங்கே இருக்குன்னு பார்த்து அந்த உற்பத்தி நடவடிக்கையில் ஈடுபடலாம், ஏற்றுமதி நடவடிக்கையில் ஈடுபடலாம். படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், மீனவர்களுக்கு வந்து அப்படியே நிறைய விஷயங்கள் கொட்டி கிடக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
இந்த சுய உதவி குழுக்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா? மகளிர் சுய உதவி குழுக்கள் அந்த மாதிரியான குழுக்கள்லாம் இருக்காங்க. அவர்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்குது?
கூட்டு முயற்சியில் பண்ணும்போது இன்னுமே அந்த தொழில் சிறப்பாக வரும். முக்கியமாக தொழில் முனைவோர், முக்கியமாக அந்த சுய உதவி குழுக்கள் ஒரு 10 பேர் 15 பேர் அதுக்கு மேற்பட்டவங்க ஆர்வம் உள்ளவங்களாம் ஒரு குழுவாக சேர்ந்து அது உற்பத்தி நடவடிக்கையில் ஈடுபடும் போது அதை வந்து இந்த இடைத்தரகர்களை நாம் ஓரளவு குறைக்கலாம். என்னுடைய களப்பணி அனுபவத்தில் சீபாஸ் கொடுவா மீன்லாம் சில இடத்துல வந்து வளர்க்குறாங்க கூண்டு முறையில். அந்த கூண்டு முறையில் உற்பத்தி செஞ்சு அதை வந்து நல்ல லாபம் கிடைக்குதுன்ற மாதிரி ஃபீட்பேக்லாம் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பொருளாதார அந்த தற்சார்பு அப்படின்ற நிலைமை இல்லாமல் இந்த கூட்டு முறை மகளிர் சுய உதவி குழுக்கள் இந்த உற்பத்தி நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது வருமானம் வந்து யாரையும் சார்ந்திருக்காத நிலை இருக்குது. தன்னுடைய குழந்தைகளுக்கு நல்ல உணவு, நல்ல படிப்புக்கு அவங்க உதவியாக இருக்காங்க. நண்டு வளர்ப்பில் ஈடுபடுறாங்க சுய உதவி குழுக்கள். கருவாடு தயாரிப்பில் உண்டான மகளிர் சுய உதவி குழுக்கள் ஈடுபடுறாங்க. அதே மாதிரி மீன் ஊறுகாய் தயாரிக்கிறதுல மகளிர் சுய உதவி குழுக்கள் ஈடுபடுறாங்க. மகளிர் சுய உதவி குழுக்கு நாட்டுடைய பொருளாதாரத்திலையும் சரி தற்சார்பு நிலையை ஏற்படுத்துவதற்கு முக்கிய பங்காக இருக்குது. அதை நம்ம ஊக்குவிக்கலாம். அதனால் தாராளமாக செய்யும்போது அவங்களுக்கு நம்பிக்கையும் அதோடைய மாற்றமும் உண்டாகுன்றதை நம்ம பார்க்கலாம்.
இருக்கக்கூடிய அந்த பொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்கிறது, வேல்யூ அடிஷன் சொல்கிறாங்க இல்லைங்களா? அதிலே பெரிய வாய்ப்புகள் இருக்குது இல்லைங்களா? அது ஏற்றுமதி வாய்ப்புகள் அந்த மாதிரிலாம் இருக்குது.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்
சரி, இப்போது தொழில் முனைவோர் அவங்களுக்கு முக்கியமானது சந்தை வாய்ப்புகளை வந்து தெரிஞ்சிருக்கணும். தேவை எங்கே அதிகமாக இருக்குது, எங்கே உற்பத்தி செய்த பொருளை எப்படி அதை விற்பனை செய்யலாம் வெற்றிகரமாக அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அதனால் இந்த விற்பனை சந்தை வாய்ப்புகள் இதெல்லாம் எந்த அளவில் இருக்குது, அதை பற்றி என்ன நுணுக்கங்கள் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணுங்க?
நிச்சயம். என்னுடைய அனுபவத்திலிருந்து அந்த கருத்தை பதிவு செய்கிறேன். இப்போ நான் சில மீனவ கிராமங்களில் போகும்போது இப்போ நாங்கள் பிடிக்கிறக்கூடிய மீன்கள் வந்து எங்கே விற்கணும்னு தெரியல, இப்போ அதை நாங்கள் அழுகி போகும் இல்லை கெட்டு போகுன்றதுக்காக கிடைக்கிற விலைக்கு நான் கொடுத்துட்றோம் என்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதே இது அவங்க மீன்பிடி போகலன்னு சொன்னால் அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படுறதா கருத்து சொல்கிறாங்க. என்னுடைய கருத்து என்னென்னா, எந்த ஒரு உற்பத்தியும் அந்த உற்பத்தி செய்யப்பட்ட விஷயங்களை சந்தைப்படுத்தக்கூடிய நுணுக்கங்கள் தெரியும் போது தான் அவங்க வெற்றியாளராக அவங்க ஒரு நல்ல வருமானத்தை சந்திக்க முடியுது. அப்போ நம்ம வந்து அந்த நுணுக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய சந்தை நிலவரத்துக்கேற்ப நாமளும் மாறணும். அது இப்போ சம்மந்தமான தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக இப்போ நுகர்வோருக்கு என்னன்னு தெரிஞ்சால் தான் நமக்கு அந்த அவங்களுக்கு சரியான விஷயங்களை கொடுக்க முடியும்.
இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த சில பகுதிகளில் என்ன பண்ண லைஃப் ஃபிஷ்ஷை வந்து நுகர்வோருக்கு கேட்குற நேரத்தில் ஃபோன்லேயே ஆன்லைன் பிஸ்னஸில் ஈடுபடுறாங்க. எனக்கு இவ்வளோ மீன் வேணும், எனக்கு உயிர் மீன் வேணும்னு சொன்னால் உடனே டோர் டெலிவரி பண்ணுறாங்க. அதே இது சில இடங்கள்ல என்னன்னா நமக்கு வந்து நிறைய மீன் இருக்குது, அதை யார் வாங்கன்னு எனக்கு தெரியலன்றாங்க. விஷயம் என்னென்னா அந்த கேப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த சந்தை நிலவரம், அந்த எப்படி சந்தைப்படுத்துவதுன்ற ஒரு விழிப்புணர்வு அதுக்குண்டான தெரியாதனால தான் அவங்க கஷ்டப்படுறாங்க. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த மீனவர் கூட்டுறவு சங்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விற்பனையாளர் சங்கம், உற்பத்தியாளர் சங்கம், இவங்க வந்து எங்கே யாருக்கு தேவைன்றதை ஒரு அடையாளப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சப்போஸ் ஒரு 2 நாள் வச்சு விற்கணும், பதப்படுத்தி வச்சு நுகர்வோருக்கு கொண்டு செய்யணும், அதுக்குண்டான பாதுகாப்பான முறைகள் தொழில் நம்ம வாங்கி அந்த ஒரு தனி மனிதனாக பொருள் நமக்கு செலவிட முடியாட்டியும் கூட அந்த கூட்டு முயற்சியில் அந்த பொருளை வாங்கி இப்போ வச்சுருக்கணும். அதுக்கடுத்து ஒரு நம்ம ஒரு நாவோ 2 நாள் அதுக்கடுத்து அந்த பதப்படுத்தி வச்சு நுகர்வோருக்கு கெட்டு போகாமல் கொடுக்கக்கூடிய சூழலை உருவாக்கணும். ஆன்லைன் பிஸ்னஸை நம்ம வந்து நம்மளுடைய காண்டாக்ட் நம்பர் நுகர்வோருக்கு எப்போ வேணால் உங்களுக்கு மீன் கிடைக்குன்ற ஒரு விஷயத்தை நம்ம எவ்வளோ பிஸ்னஸ் போயிட்டுருக்கு, அது மாதிரி நம்ம ஏன் மீன் வளத்தில் பண்ணக்கூடாது? சந்தையுடைய நிலையை வந்து ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு உற்பத்தியாளரும் கூட்டுறவு சங்கங்களும் சுய உதவிக்குழு தெரியும் போது இடைத்தரகர்களுடைய வேலையே இருக்காது. நாம் உற்பத்தி செய்யப்பட்ட விஷயங்களை பொருளை நம்ம நுகர்வோருக்கு ஓரளவு நல்ல விலையில் எப்பயும் கிடைக்கக்கூடிய சூழலை உருவாக்கலாம். சில ஹோட்டலில் தொடர்ந்து காண்டாக்ட் வச்சுக்கலாம். சில மொத்த விற்பனையாளர், சில்லறை விற்பனையாளருக்கு நாங்களே ரெகுலராக தரேன்னு இது பண்ணலாம். அதே மாதிரி ஆன்லைனில் எப்படி மீன் விற்பனை செய்யலான்ற நுணுக்கங்களை கற்றுக்கலாம். அது சம்மந்தமாக பயிற்சிகளை தெரிஞ்சுக்கலாம். மொபைலில் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது, அது சார்ந்த நிறுவனங்கள் எங்கெங்கே இருக்குன்னு தேடி தெரிஞ்சுக்கலாம். வாய்ப்பு நிறையா இருக்குன்றதை நான் சொல்லுவேன்.
இப்போ இந்த உள்நாட்டு சந்தை வாய்ப்புகள், அதேபோல் ஏற்றுமதி வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? ஏற்றுமதி வாய்ப்புகள்லாம் எந்த அளவுக்கு இருக்குங்க?
நிச்சயம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாம் வந்து வனாமி ஏற்றுமதி தான் நம்ம இந்தியாவில் பிரதானமாக இருக்குது. முக்கியமாக மீன் உற்பத்தின்னு பேசும்போது வெஸ்ட் பெங்கால், ஆந்திர பிரதேஷ், ஒரிசா போன்ற மாநிலங்கள் வந்து கர்நாடகா போன்ற மாநிலங்கள் ஒரு மீன் உற்பத்தியில் முக்கியமான இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதேமாதிரி நம்ம வந்து ஏற்றுமதின்னு பார்க்கும்போது வனாமி இறால் அதிகமாக ஏற்றுமதி செய்யப்படுது. அது நல்ல வெளிநாடு சந்தைகளுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட மீன் மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட ஒரு ஸ்பீசஸ் இல்லாமல் பல்வேறு மீனினங்களை வந்து இன்னுமே உள்நாட்டு தேவையை நம்மளை பூர்த்தி செய்கிறது முதலாக இருக்கட்டும். அது ரெண்டாவது எப்படியுமே ஏற்றுமதி செய்யும்போது நிச்சயமாக வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்குன்றது புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. எம்பேடா ரிப்போர்ட்டு, FAO ரிப்போர்ட்லாம் நமக்கு இந்தியாவிலேருந்து மீன் உற்பத்தி வெளிநாடுகளுக்கு நல்ல தேவை இருக்குன்றதை பதிவு பண்ணுறாங்க.
பெரும்பாலும் கிராமப்புறத்தில் இந்த விவசாய தொழிலில் ஈடுபட்டிருப்பாங்க. அவங்க உபரியாக இந்த மீன் வளர்ப்பு அப்படிங்கிறதும் கிணத்துலையோ குளத்துலையோ பக்கத்தில் இருக்கிற கூடிய நீர்நிலைகளில் மீன் வளர்ப்பும் செய்வாங்க. ஆனால் இப்போது தனிப்பட்டு இப்போது கொஞ்சம் நிலம் இருக்குது அப்படின்னா அது மீன் வளர்ப்பையே ஒரு தொழிலாக எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் வளர்ந்து வர்ற மாதிரி இருக்குது இல்லைங்களா? இப்போ அவங்க அந்த மாதிரியான இளைஞர்கள் எப்படி அணுகி அந்த மீன் வளர்ப்பு தொழில், மீன்வள தொழிலை எப்படி அவங்க மேம்படுத்திக்கலாம், அதுக்கு என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்குங்க?
மீன் வளத்தை பொறுத்தளவு முக்கியமாக வந்து நம்மக்கிட்ட கொஞ்சம் நிலம் இருந்தாலும் கூட சின்ன அளவில் நம்ம ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம். இப்போ எனக்கு தெரிஞ்சு குளத்தூர் பகுதிகளில், தேவாம்பட்டு, திருவள்ளூர் மாவட்டத்தில் சில பகுதிகளில், மதுரை இந்த சைடு பகுதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் படிக்கிற காலங்கள்லேயே சில மாணவர்கள் வந்து வருவாய் ஈட்டுறாங்க. சில விஷயங்கள்லாம் பார்க்க முடியும். என்னென்னா ஆர்வம் தான். எந்த ஒரு விஷயத்திற்கும் வந்து ஆர்வம், அது ரெண்டாவது அதுக்கான தேடல், அதுக்கான பயிற்சி, அதுக்கான முயற்சி. இந்த 4 விஷயம் வந்து ஒரு மனிதனுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் நிச்சயம் வந்து பெரிய வெற்றியாளர் ஆகலாம். நான் வந்து ஒரு தொழில் முனைவோர் ஆகணும்னு சொன்னால் அந்த 5 விஷயத்தை வந்து ரொம்ப மனசில் வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. வந்து பொருள், நான் எவ்வளோ பணம் வச்சுருக்கேன், எனக்கு எவ்வளோ முதலீடு தேவை அந்த பிஸ்னஸுக்கு, நான் கம்மியாக இருந்தால் கம்மியாக பண்ணணும், நிறையா இருந்தால் நிறையா பண்ணணும். ஆரம்பத்தில் அகலக்காலுன்ற வச்சிடக்கூடாது. அப்போ அகலக்கால் வந்து தோல்வி தான் மிஞ்சும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ பணம் இருக்குன்னு, ரெண்டாவது வந்து என்ன தொழில்நுட்பத்தை அந்த அதுக்கு பயன்படுத்த போகிறோம். இப்போ பயோஃப்ளாக்ன்றது ஒரு அட்வான்ஸ்டு தொழில்நுட்பம்னு சொல்கிறாங்க. அதில் சில சக்ஸஸ் ஸ்டோரிலாம் உண்டு. சில பேர் வந்து மீன் உற்பத்தியில் ஃபீட் காஸ்ட்டே 60%, 50லேருந்து 55, 60% சொல்கிறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த ஃபீடு அவங்களே தயாரிக்கிறாங்க. அப்போ அந்த தொழில்நுட்பமே பார்த்தீங்கன்னா என்ன ஒரு திட்டமிடல், அது ரொம்ப முக்கியம். அப்போ எவ்வளோ பணம் இருக்குன்னு முக்கியம், என்ன மாதிரி நம்ம வந்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்த போகிறோன்றது முக்கியம், எந்த இடத்துல நம்ம அந்த தொழிலை ஆரம்பிக்கிறோன்றது முக்கியம். அதேமாதிரி நம்ம வந்து நீண்ட காலம் பண்ண போகிறோமா, குறுகிய காலம் பண்ண போகிறோமான்றது ஒரு டைம் பவுண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். பொருள், கருவி, காலம், செயல்வினை, இடம், இந்த 5 விஷயமே பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனை வந்து இன்னுமே கூர்மையாக்கும், மேம்பாடு அடை செய்யக்கூடியது. இது மீன் வளத்திற்கும் பொருந்தும். பயிற்சி மையங்கள்னு பார்க்கும்போது தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்தில் உள்ள அருகில் உள்ள பயிற்சி மையத்தை நீங்கள் ஒரு ஆலோசனை கேட்டுக்கலாம்.
வேளாண்மை அறிவியல் நிலையங்கள்லேயும் பயிற்சிகள்.
வேளாண்மை அறிவியல் கேவிகேன்னு சொல்லுவாங்க, அங்கேயே நீங்கள் கேட்கலாம். ஒரு மீன் உற்பத்தியாளருக்கு, இறால் உற்பத்தியாளருக்கு அவருடைய சம்பளம் ஒரு நாளைக்கு 5000 ரூபாலேருந்து 10,000 ரூபா கிடைக்கக்கூடிய ஆட்கள்லாம் உண்டு. அப்போ இதில் யார் வெற்றியாளர்கள் சொன்னால் ஆர்வம் தான். அப்போ வந்து நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து இடம், நம்ம எந்த மாதிரி சூழலுக்கு ஒரு திட்டமிடலோ அந்த சூழலை பயன்படுத்திட்டா நிச்சயம் வெற்றி அடையலாம்.
என்ன வெண்பா, மீன் வளத்தில் தொழில் வாய்ப்புகள் குறித்து பொன்னேரி Dr.M.G.R மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் எல். சுருளிவேல் அவங்க சொன்ன விவரங்கள் எப்படி இருந்துச்சு?
அருமக்கா, குழப்பத்துல தான் தெளிவு பறக்கும்னு சொல்லுவாங்கல்ல, இப்ப எனக்கு நல்ல ஒரு தெளிவு கிடைச்சிருச்சு. இந்த விவரங்களை என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி இப்பவே ஒரு நல்ல முடிவா எடுக்க சொல்ல போறேன்.
வெண்பா, கண்டிப்பா அதை செய்யி. மீனை பிடிச்சி அப்படியே வித்தாலும் காசு, காய போட்டு கருவாடா வித்தாலும் காசு. அத மறந்துடாத.
பட்டக்கா, அது மட்டும் இல்ல.
பின்ன வேற என்ன?
பச்சை மீனை கொதிக்கிற குழம்புல போட்டாலும் ருசிக்கும், காஞ்ச கருவாட்டை வெங்காயத்தொக்குல போட்டாலும் ருசிக்கும்.
அப்பப்பா!
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். காலமெல்லாம் கழனியிலே பார்வ சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
ஆட்டு எரு அங்கக வேளாண்மையின் அருமருந்து.
ஆடு அவ்வருடம் மாடு மறுவருடம் என்பது பழமொழி. இதன் பொருள் ஆட்டுப் புழுக்கையை உடனடியாக பயிர்களுக்கு உரமாக பயன்படுத்தலாம். ஆனால் மாட்டு சாணத்தை மக்க செய்து அடுத்த வருடத்தில் மட்டுமே பயன்படுத்த முடியும். அங்கக வேளாண்மைக்கு அதிக முக்கியத்துவம் தரும் இந்த காலகட்டத்தில் ஆட்டு எருவின் மகத்துவம் பற்றி தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகிறது. ஆட்டு எருவில் 60 முதல் 70% நீர்ச்சத்து, 2.5% தழைச்சத்து, 1% மணிச்சத்து, 2% சாம்பல் சத்தும் உள்ளன. ஆட்டு எருவில் உள்ள அதிக தழைச்சத்து மண்ணின் நயத்தை உயர்த்துவதன் மூலம் பயிர்கள் நன்கு வேர்பிடித்து வளர்வதற்கும் நீரை தக்க வைத்துக் கொள்வதற்கும் ஒரு சூழலை ஏற்படுத்தி தருகின்றது. ஆட்டு எருவானது புழுக்கையாக இருப்பதால் எருவை சேகரிப்பதும் பயன்படுத்துவதும் எளிது. மேலும் எளிதில் மக்கிவிடும். ஆட்டு புழுக்கையில் ஈரத்தன்மை குறைவாக இருப்பதாலும் துர்நாற்றம் இல்லாமல் இருப்பதாலும் கையாள்வது எளிது. ஆட்டு எருவை பூச்செடிகள், மூலிகை செடிகள், காய்கறி செடிகள் மற்றும் பழ மரங்களுக்கு உரமாக பயன்படுத்தலாம். மாடி தோட்டம் அமைப்போருக்கு ஆட்டு எரு ஒரு வரப்பிரசாதமாகும். ஆட்டு எருவில் மாட்டு எருவில் உள்ளதைப் போல் 2 மடங்கு தழைச்சத்தும் சாம்பல் சத்தும் உள்ளது. ஆட்டு எருவினை விளை நிலங்களில் பயன்படுத்துவதன் மூலம் முதலில் பயிரிடப்படும் பயிரானது ஆட்டு எருவின் 30% ஊட்டச்சத்தினை பெற முடியும். இரண்டாவது பயிர் 70% ஊட்டச்சத்தினை பெறும். ஒரு ஆடு சராசரியாக ஒரு வருடத்திற்கு 600 கிலோ வரை எரு உற்பத்தி செய்ய வல்லது. ஆட்டு எருவில் உள்ள சத்துக்களின் அளவு ஆட்டின் இனம் மற்றும் அவை உட்கொள்ளும் தீவனத்தை பொறுத்தே இருக்கும். எனவே ஆடுகளுக்கு புரதச்சத்து மிகுந்த தீவன பயிர்களான வேலி மசால், தீவன தட்டைப்பயிர், சுபாபுல் போன்றவற்றை அளிப்பதன் மூலம் எருவில் தழைச்சத்து மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்களை அதிகரிக்கலாம். ஆட்டு எருவினை நேரடியாகவும் தோட்டப்பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் நேரடி உணவாக பயன்படுத்தப்படும் பயிர்களுக்கு அறுவடைக்கு 120 நாட்களுக்கு முன்னரே இட வேண்டும். ஆட்டு எருவினை நேரடியாக பயன்படுத்த வேண்டுமாயின் 2 முதல் 3 நாட்களுக்கு வெயிலில் நன்கு உலர வைத்து பயன்படுத்துவது நல்லது. இதனால் நோய்களை பரப்பக்கூடிய கிருமிகள் இருப்பின் அவை சூரிய ஒளியில் அழிக்கப்பட்டுவிடும். காய வைத்த ஆட்டு எருவினை பிற்கால தேவைக்கு சேமித்தும் வைத்துக் கொள்ளலாம். ஆட்டு எருவினை மாட்டு எருவினை போல் 4 முதல் 6 மாதங்களுக்கு மக்க வைத்து உரமாக பயன்படுத்தலாம். ஆனால் இந்த முறையில் ஆடுகளின் சிறுநீரை சேமிக்க இயலாததால் சிறுநீரில் உள்ள சத்துக்கள் வீணாகும். ஆட்டு எருவினை மக்க செய்வது மிகவும் எளிதாகும். புழுக்கை வடிவில் இருப்பதால் அதிக உள்காற்றோட்டம் கிடைப்பதால் மக்குவதற்கான கால அளவு குறைகின்றது. சுமார் 3 முதல் 4 மாதங்களிலேயே மக்கிவிடும். ஆடுகளின் புழுக்கையுடன் தீவன கழிவுகள், புற்கள், காய்ந்த இலைகள் போன்றவற்றை சேர்த்து ஓரிடத்தில் சேகரித்து வைக்க வேண்டும்.
இதற்கென சிறிய தொட்டிகளையும் பயன்படுத்தலாம். எருவினை ஈரப்பதம் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஆட்டு எருவினை அடிக்கடி கிளறி விடுவதன் மூலம் காற்றோட்டத்தை அதிகரித்து எளிதில் மக்க செய்யலாம். எருவின் அளவு குறைவாக இருப்பின் விரைவில் மக்கிவிடும். ஆட்டு எருவினை நன்றாக மக்க செய்து பயன்படுத்துவதன் மூலம் அதன் சத்துக்களை பல மடங்கு அதிகரிக்க முடியும். ஆழ்கூள முறையில் ஆட்டு உரம் தயாரித்தல் என்பது கொட்டகையில் அடைத்து வைத்து வளர்க்கப்படும் ஆடுகளில் பின்பற்றப்படும் முறையாகும். இந்த முறையில் நல்ல தரமான ஆட்டு எருவினை பெற முடியும். ஆட்டு கொட்டகையின் தரையில் சுமார் அரை அடி உயரத்திற்கு வைக்கோல், நிலக்கடலை தோல், தென்னை நார்க்கழிவு, மரத்தூள் போன்றவற்றில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி படுக்கை அமைத்து அதன் மேல் ஆடுகள் அமர்த்தப்படும். இந்த முறையில் ஆடுகளின் சிறுநீர் படுக்கை பொருட்களால் உறிஞ்சப்படும். பயன்படுத்தப்பட்ட படுக்கை பொருளை அதன் ஈரப்பதத்தை பொறுத்து 3 முதல் 4 மாதங்களுக்கு ஒரு முறை மக்க செய்து விவசாயத்திற்கு உரமாக பயன்படுத்தலாம். இந்த முறையில் ஆடுகளின் சிறுநீரில் உள்ள தழைச்சத்து வீணாவது தடுக்கப்படுகின்றது. மேலும் இந்த முறையில் கிடைக்கப்பெறும் ஆடுகளின் எருவில் களை செடிகள் விதை இல்லாமல் இருப்பதால் ஆழ்கூள உரத்தை வேளாண்மை பயிர்களுக்கு பயன்படுத்தும் போது களைகள் குறைவாக ஏற்படும். இதனால் களை எடுக்கும் செலவும் குறையும். வீட்டு தோட்டங்களில் மரக்கன்றுகள் மற்றும் காய்கறி நாற்றுக்கள் உற்பத்தி செய்வோர் இந்த ஆழ்கூள முறையில் உற்பத்தி செய்யப்பட்ட உரத்தினை பயன்படுத்துவதன் மூலம் களையின்றி நல்ல தரமான கன்றுகளாக உற்பத்தி செய்ய முடியும். ஆட்டுக்கடை போடுதல் என்பது நம் பாரம்பரிய வேளாண் தொழில்நுட்பத்தில் மிக முக்கியமான ஒன்றாகும். தமிழகத்தில் தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல் போன்ற பகுதிகளில் இந்த முறை மிகவும் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றது. இந்த முறையில் பகலில் மேய்ச்சலுக்கு விடப்பட்ட செம்மறி ஆடுகள் இரவு முழுவதும் விளைநிலங்களில் தற்காலிக தடுப்புகள் அமைத்து அடைத்து வைக்கப்படுகின்றன. இதனால் ஆடுகளின் சாணம் மற்றும் சிறுநீர் விளைநிலங்களுக்கு உரமாக பயன்படுத்தப்படுகின்றது. இந்த முறையில் சிறுநீரில் உள்ள தழைச்சத்து வீணாகாமல் நேரடியாக பயன்படுத்தப்படுகின்றது. பொதுவாக ஒரு நிலத்தில் 2 ஆண்டிற்கு ஒரு முறை கிடை போட வேண்டும். ஏக்கர் ஒன்றுக்கு சுமார் 1700 முதல் 2000 ஆடுகள் தேவைப்படும். ஒவ்வொரு நாள் இரவும் இடம் மாறி கிடை போடப்படும். ஆட்டுக்கடை அமைப்பதன் மூலம் நிலத்தின் உரிமையாளர் தனது நிலத்தின் மண் வளத்தை பெருக்கிக் கொள்ளலாம். ஆடு வளர்ப்போர் இதற்கென வருமானம் பெறுகின்றனர். இதன் மூலம் நிலத்தின் உரிமையாளர் மற்றும் ஆடு வளர்ப்போர் இருவரும் பயன்பெறுகின்றனர். ஆட்டுக்கடை அமைத்தலின் பயன்களாக உவர் களர் நிலத்தில் ஆட்டுக்கடை போடுவதால் மண் வளம் அதிகரிக்கும். மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் பாதுகாக்கப்படும். பயிர்கள் ஒரே சீராக வளர்வதுடன் அதிக நோய் எதிர்ப்பு சக்தியும் பெறும். மற்ற கால்நடைகளுக்கோ சுற்றுச்சூழலுக்கோ எந்த பாதிப்பும் ஏற்படாது.
குறைந்த செலவில் பயிர்களுக்கு அத்தியாவசியமான சத்துக்கள் அனைத்தும் கிடைக்கும். களைகளின் உற்பத்தியும் குறையும். எனவே விவசாய பெருமக்களே, தற்பொழுது கேட்ட விவரங்களை சரியானபடி பயன்படுத்தி அதிக பயன் பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி CV Prema Santhosh.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.